ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், உலக அளவுல பள்ளிகளில் இருந்து டிராப் அவுட் ஆகிறவங்க, இடைநிற்றல் ஆகிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் பார்த்தேன் சார் நேற்று. அது உலக அளவுல அதிகமா இருக்கு. இந்த போர்கள்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கு. போர்கள்ல ஒண்ணு இவங்க டேட்டா எடுக்கிறதுக்கு முடியல, இன்னொன்னு அந்த கல்வி முறை, கல்வி சிஸ் இது எல்லாமே அங்க உள்ள இயல்பு வாழ்க்கையே வந்து சீர்குலைந்து போயிருக்குது அப்படின்னு பல்வேறு காரணங்களை ஒட்டி உலக அளவுல இடைநிற்றல் அதிகமாக இருக்கிறத பற்றி ஒரு ரிப்போர்ட் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு பின்னணியில தமிழ்நாட்டுல மட்டும் இடைநிற்றலே இல்லாத ஒரு சூழலை Tamilnadu அச்சீவ் அச்சீவ் பண்ணியிருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய செய்தியாக தெரியுது. இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு சாதாரணமாகவே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது, அது ஒரு முக்கியமான விஷயம்னு. ஆனா இந்த உலக பின்னணியோட சேர்த்து உலக உலகத்துல உண்டான நிலைமைகளை பற்றிய செய்திகளோட அந்த பின்னணியோட பார்க்கும்போது தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய விஷயம் மிகப்பெரிய சாதனையாக தெரியுது. ஆனா அத அது எதிர்கட்சிகள் வந்து அதை பேசாது. நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார்? அது
நம்ம தமிழ்நாட்டுடைய உண்மையான சாதனைகளை பத்தி எதிர்க்கட்சிகள், முக்கியமா BJP பேசவே மாட்டாங்க.
பேசுவீங்க.
இரும்பின் பயன்பாட்டை முதல்ல கண்டுபிடிச்சது தமிழன் தான். உலகத்துல முதல்ல கண்டுபிடிச்சது தமிழன் தான்.
ஆ
ஆதாரப்பூர்வமாக நிறுவப்பட்டது. அதை பத்தி நம்முடைய பிரதம மந்திரி மௌனம் காக்கிறார். ராகுல் காந்தி உடனடியாக வாழ்த்தினார். India வின் ஒரு பகுதியான தமிழ்நாட்டிற்கு இத்தகைய பெருமை இருக்கிறது என்பது நம் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒன்றுன்னு சொல்லி சொன்னார். அதுதான் சரியான அப்ரோச். நம்ம India வில் இருக்கிறோம். India வில் உள்ள நமக்கு கிடைக்கிற எல்லா பெருமைகளும் India வுக்குரிய பெருமைகள் தான். ஆனால் அதை ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு கிடையாது. அதே மாதிரி தான் இந்த இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக Tamil மாநிலம் ஆயிருக்குங்கிறதையும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நான் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியில் வந்து டைரக்டர் இயக்குநராக இருந்தபோது schedule caste division, scheduled tribe டிவிஷன்லாம் உண்டு. Schedule caste development division, tribal development division, அதுக்கப்புறம் ஹேண்டிகேப்டு வெல்ஃபேர் டிவிஷன், இந்த மாதிரிலாம் ஆறு பகுதிகள் இருந்தன. நான் ஷெட்யூல் காஸ்ட் டெவலப்மெண்ட் டிவிஷனில் கொஞ்ச நாள் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் மினிஸ்டருக்கு வந்து உதவியாளர். அப்போது நாங்கள் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தும்போது இந்த ப பள்ளிகளில் வந்து பெண்களுக்கு நம்ம வந்து ஊக்குவிக்கப்பட வேண்டும் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்குங்க. அந்நேரம் புள்ளி விவரங்கள் சேகரித்த போது அதிர்ச்சி தரத்தக்க ஒரு புள்ளி விவரம், ராஜஸ்தான் மாநிலத்தில் கல்வி அறிவு பெற்ற பட்டியலினத்தை சேர்ந்த பெண்கள் வந்து ரெண்டு விழுக்காடுக்கு கம்மி. அது ஒன் பாயிண்ட் செவன் எயிட் இது மாதிரி ஏதோ ஒன்று.
அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. பெண்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம், இன் டேர்ம்ஸ் ஆஃப் வீட், கோதுமை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அங்கே அனுப்ப இது பண்ணாங்க. அது இன்னும் முழுக்க வெற்றி அடையவில்லை. ஏன்னா அது காரணம் என்னன்னா, இந்த உணவின் பற்றாக்குறை காரணமாக அல்லது உணவு தருவதன் ஊக்கத்தின் காரணமாக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுன்னா அது one part of the story தான். இது வந்து பெண்களை வந்து கல்வி கற்க சொல்றதுங்கிறது வந்து அது வந்து ஒரு ஆல் காம்ப்ரஹென்சிவ் ப்ராஜெக்ட் வேணும். அதுக்கு வந்து அது Tamilnadu ல வந்து ரொம்ப நாளா இருக்கு. இன்னைக்கு அதை வந்து இவர் தீவிரப்படுத்தியிருக்கார் முதல்வர் வந்து. அதாவது நீங்க படிக்க போறீங்களா, Tamilnadu ல ஏற்கனவே வந்து புஸ்தகம் கொடுக்கறது, யூனிஃபார்ம் கொடுக்கறது, லேப்டாப் கொடுக்கறது இதெல்லாம் இருக்கு. கழிப்பறைகள் கட்டுறது வந்து இன்னைக்கு ஆர்வமா வந்து கட்டுறது முயற்சி பண்றது அது ரொம்ப தேவை. பெண்களுக்கு வந்து அந்த கழிப்பறைகள் ரொம்ப தேவை.
தேவை.
இது எல்லாத்தையும் தவிர பெண்கள் கல்வி கற்றால் அவங்களுக்கு வந்து அரசு பள்ளிக்கூடத்துல பெரும்பாலும் ஏழை மாணவ மாணவி வந்து அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் அதிகமான ஒரு சூழ்நிலையா இருக்கு. அந்த பெரிய பள்ளிக்கூடங்களில் படிக்கிறதுக்கு தான் ரைட் டு எஜுகேஷன்ல அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஏழை எளியவர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கான பணத்தை வந்து அரசு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பணத்தை நாலு வருஷமா ஒன்றிய அரசு கொடுக்கலங்கிறது வேற விஷயம். அதை பத்தி பேசினா அந்த பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்து ஆயிரும். இப்போ இந்த இது வந்து இது மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து கல்வி கற்றால் கல்வி கற்பதற்கான வசதிகள் எல்லாமே பண்ணி தர்றோம். அதையும் தவிர நீங்க கல்லூரிக்கு போகணுமா, உங்களுக்கு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் நாங்க வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறோம். அதுக்கு அடுத்து வந்து Tamilnadu ல வந்து வேலை வாய்ப்பு பெறும் சூழ்நிலைகள் அதிகரித்திருக்கின்றன. இது எல்லாம் இருக்கிறதுனால படிச்சு என்னத்தை கிழிக்க போறா அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். நீ படிச்சு என்னத்தை கிழிக்க போற, அதுக்கு பேசாம இங்க இருந்தா வேலை பார்த்து ஏதாவது சாணியை தட்டிட்டு இருந்தேன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் வருமானமாவது கிடைக்குமே அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் படித்தால் வாழ்வு இன்னும் அதிக அளவுக்கான திறனுடையதாக தரமுடையதாக ஆக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு இந்த இடைநிற்றல் இல்லாத விருதுநகர் மாவட்டத்துல ஜெயசீலன் ஒரு அற்புதமான மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார். அவர் பல நல்ல செயல்கள் செய்து மக்களுடைய இதை வந்து ஆதரவு வந்து பெற்றிருக்கிறாரு. இந்த இதுல இடைநிற்றல் இல்லாத மாவட்டமாக ஆக்கணும்னு ஒரு ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீவிரமா வந்து மாவட்ட ஆட்சியர் முயற்சி எடுத்தாருன்னா வழக்கமா நடக்கிறத விட அதிகமான ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதனால் அவரை புகழ்ந்து சரியான முறையில் பணியாற்றிய ஒரு மாவட்ட ஆட்சியரை புகழ்ந்து பேசிய முதல்வர் Tamilnadu இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக இருக்கிறதுங்கிற பெருமையை வந்து சொல்லியிருக்காரு. இது வரவேற்கத்தக்க, சந்தேகமே இல்லாமல்.
அதான் நீங்க ஆங்கிலத்துல ஒரு மேன்மையும் இல்லை, ஆங்கிலம் அப்படி இப்படின்னு பேசக்கூடிய ஒரு சூழல்ல அவர்களுக்கு நடுவுல இதெல்லாம் கூட நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது. அதனால இடைநிற்றல் இல்லாத மாநிலம்னு சொல்லி பெருமைப்பட்டு கொள்வதில் எந்த விதமான தப்பும் இல்லை அப்படிங்கிறது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அதான் டூ செவன்டி டூ மில்லியன் அப்படின்னு பார்த்தேன். டூ செவன்டி டூ மில்லியன் ஸ்கூல்களை பள்ளிகளை விட்டு வெளியில இருக்கிறாங்க. அதாவது இருபத்தி ஏழு கோடி இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கோடி பள்ளிகளுக்கு போகாம வெளியில இருக்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய செய்தியாக இருந்தது. அந்த பின்னணியில பார்க்கும்போது Tamilnadu டில் இருக்கக்கூடியது பெருமை, முதலமைச்சர் ட்வீட் பண்ணியிருக்கிறத போல பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு தோணுது சார். அதுக்கப்புறம் நேற்று ஃபாதர்ஸ் டே, அந்த ஃபாதர்ஸ் டே சமயத்துல அப்பாவை கோபப்படுத்தியிருந்தா, என் மேல உங்களுக்கு கோபம் வந்திருந்தால் அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் தலைவராக அப்பாவாக என்ன ஆணையிடுகிறீர்களோ அதை செயல்படுத்துகிறேன் அப்படின்னு டாக்டர் அன்புமணி சொல்லியிருக்கிறாரு. அது ஃபாதர்ஸ் டேக்காக உலகம் முழுக்க ஃபாதர்ஸ் டே நேரத்துல இந்த பிரச்சனை பஞ்சாயத்து பேசினா அது நெகட்டிவான ஒரு டோனுக்குள்ள போயிடும் அப்படிங்கிறதுனால அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாரா, இன்னைக்கு வேற மாதிரி லைனுக்கு போயிடுவாரா என்னங்கிறதுலாம் தெரியல. ஆனா அன்புமணியை பத்தி எல்லாம் கவலைப்படாம நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் சொன்னதாக ஒரு செய்தியையும் பார்த்தேன். அவரு பொதுச் செயலாளரை நீக்கிட்டாரு, புதுசா புதுசா போட்டிருக்காரு. ஆஹ் இப்படி வரிசையாக அன்புமணிக்கு ஆதரவு தெரிவிச்சு போறவங்க எல்லாரையும் பதவியை விட்டு நீக்கிட்டு புதிய நபர்களை போட்டு பழைய கட்சி தொடங்கும் போது இருந்த இடதுசாரி பார்வை கொண்டவர்களை திரும்ப அழைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செய்திகள்ல பார்க்க முடியுது. அந்த டெவலப்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க? கடைசியில எல்லாமே சேர்ந்து BJP க்கு ஆதரவுக்கு கூட்டணிக்குள்ளதான் போக போறாங்கன்னா பெரிதாக அதை பற்றி பேசுவதற்கு ஒன்றும் இல்லைதான். ஆனா ஏதோ ஒரு மாற்றம் இருப்பது போல ஒரு தோற்றத்தை டாக்டர் ராமதாஸ் கொடுக்கிறாரு. அது எவ்வளவு நாளைக்குங்கிறது தெரியல.
முதல்ல முதல்ல அன்புமணி வந்து வருத்தம் தெரிவிக்கும் போது தன் நிலையிலிருந்து கீழே இறங்காம வருத்தம் தெரிவிக்கிறார். வன்னியர் சங்கத்தை தோற்றுவித்து அதற்காக உழைத்தவரும், அதனால் பலனில்லை, அரசியலில் நுழைத்தான் வேண்டும் என்று உணர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை துவக்கி அதன் நிறுவனராக இத்தனை ஆண்டுகள் இருப்பவரும், India வின் மூத்த தலைவர்களில் ஒருவருமாக இருக்கின்ற என்னுடைய தந்தை, அவருடைய வாக்கிற்கு தலைவர் என்ற முறையில் நான் செயலாற்றுவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த தலைவருங்கிறத அவர் விட்டு கொடுக்க விட்டு கீழே இறங்கல, என்ற முறையில் செயலாற்றுவேன்னு சொல்லியிருக்காரு.
அவர் ஸ்டாண்ட் அவுட் கீழே இறங்கல.
இந்த இந்த பாயிண்ட்ல அவர் ரீகன்சிலியேஷனுக்கு ரெடியா இருக்காரு. என்னுடைய தலைவர் பதவியை தொடாதீங்க, அடுத்த தலைமுறை இனிமே வந்து டேக் ஓவர் பண்ணட்டும் அப்படிங்கிறது இவருடைய தீர்மானமான முடிவாக இருக்கு. அதுக்கு அவர் வந்து உடன்படலை. முதல்ல வந்து சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் நான் கொடுத்துட்றேன், அது வரைக்கும் தான் என்னை இருக்க விட அப்படின்னு சொன்னாரு. அடுத்து வந்து இல்லை, அவன் பேச்சை கேட்டால் சரிப்படாது, நான் சாகிற வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்னு அடுத்து அறிக்கை விடுறாரு. இதுல பிரச்சனை நான் ஏற்கனவே சொன்னபடி, இளைய தலைமுறை வந்து ஒரு யுத்தத்தை துவங்குனா அது பழைய தலைமுறை வந்து அந்த யுத்தத்தில் வந்து நீண்ட நெடு நாட்கள் வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
சிம்பத்தி இருக்கும், எல்லாருக்குமே சிம்பத்தி இருக்கும். முப்பத்தஞ்சு வருஷமா இந்த பாடுபட்டாரு, அவருக்கு இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா சிம்பத்தி பண்றவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, சரி எத்தனை ஆண்டுகள் அவர் ஆக்டிவா இருந்து கட்சியை வளர்ப்பாரு, அப்போ அதை அடுத்தவருக்கு வந்து விட்டு கொடுக்கறது தான் சரியா இருக்கும். ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் இருக்கு, வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, கட்சியை வளர்க்கணுங்கிற உண்மையான தன்னலம் இல்லாத இன்ட்ரெஸ்ட், இது மாதிரி பலவிதமான ஆர்வங்கள் இருக்கு. அந்த ஆர்வங்களுக்கு அவங்க இளைய தலைமுறை சேர்ந்த இவர் இளைய தலைமுறை சேர்ந்தவர் வந்து அப்பா சொன்ன கொள்கையிலிருந்து கம்ப்ளீட்டா மாறி போறாருன்னா அது வேற விஷயம். ஆனா இவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, நான் அப்படி மாற போறதில்லை, அந்த நிலையில தான் வளர்க்க போறேன்னு. ஆனா துரதிருஷ்டவசமான
BJP யோட அலையன்ஸுக்கு BJP யோட அலையன்ஸுக்கு போறதுங்கிறதுல தானே சார் இருக்காங்க. என்ன பெனிஃபிட்ஸ் அதுல அதுல பார்ட்டிக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத பத்தி எதுவும் சொல்றது இல்லல்ல.
ஆமா அப்படித்தான் இருக்காங்க, ரெண்டு பேருமே அப்படித்தான் இருக்காங்க. ஆமா, இப்ப அது மட்டும் இல்ல, ரெண்டு பேருமே
It goes without saying we are with B J P அப்படிங்கிற மாதிரி தானே மாறிடுச்சு அது.
ஆமா, அதுல சந்தேகமே இல்லை. அதனாலதான் நீங்க ஏற்கனவே சொன்னபடி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா BJP அலையன்ஸுக்கு வந்து பலம் இன்னும் குறையும். அவங்க போய் சேர்ந்தாலும் இவங்களுடைய பலம் குறைஞ்சிரும். இவங்களுடைய பலம் குறைஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு நெகோசியேட்டிங் ஸ்ட்ரென்த்து வந்து குறைஞ்சிரும். BJP சொல்ற டேர்ம்ஸுக்கெல்லாம் இவங்க சரி சொல்ல வேண்டியிருக்கும். உனக்கு இத்தனை சீட்டு தான் சொன்னா அதை கேட்க வேண்டியிருக்கும். இவங்க ஒத்துமையா இருந்தாங்கன்னா எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும், இல்லைன்னா இந்த அலையன்ஸ் வேணாம்னு சொல்ல முடியும். அது இல்லாம போயிடும். ஆனா இது எல்லாத்துலயும் அடிப்படை என்னன்னா, ஒரு பாட்டாளி மக்களுடைய கட்சியாக இருந்த ஒரு கட்சியை வந்து வன்னியர் கட்சியா ரெண்டு பேருமே ரொம்ப ஆர்வத்தோட மாத்தி விட்டாங்க. அது எந்த விதத்துலையும் இந்த கட்சியுடைய எதிர்காலத்துக்கு வந்து பலன் கொடுக்காது. இவங்களுடைய எதிர்காலத்துக்கு பலன் கொடுக்கும், இவங்க குடும்பத்துடைய எதிர்காலத்துக்கு பலன் கொடுக்கும். ஒரு பெரிய ஓட் பேங்கை வச்சிருக்கோம்னு சொல்லி நெகோசியேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வன்னியர்களுக்கு இதனால வந்து எந்த விதமான பலனும் இருக்காது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அது வன்னியரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், தேவரா இருக்கட்டும், இந்த பிற்பட்ட பகுதி யார் வேணாலும் இருக்கட்டும், இவங்க எல்லாரும் வந்து பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற தனியில ஓரணியில திரண்டால்தான் பட்டியலின மக்களோடு நாம் ஒன்றிணைந்து போராட வேண்டும், நாம் அனைவருமே பாதிக்கப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிற உணர்வு வந்தால் ஒழிய இதுக்கு ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த் வந்து கிடைக்காது. இதுதான் உண்மை.
மார்க்ஸ், அம்பேத்கர் எல்லார் படத்தையும் வச்சுக்கிட்டு, பெரியார் எல்லார் படத்தையும் வச்சுக்கிட்டு கட்சி தொடங்குகிறவர்கள் கடைசியில தான் பிறந்த சாதியினுடைய செல்வாக்கு, சாதியினருடைய உரிமை, இதுக்காகத்தான் நான் அதிகமாக போராடுவேன் அப்படின்னு சொல்ற நிலையில போய் நிக்கிறத எப்படி சார் பாக்குறீங்க? அவரு பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட அந்த மாதிரி வந்து நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் OPS உம் கூட அதே மாதிரி சொல்லியிருக்காரு, மறவர் சமூகத்தின் உரிமையை பெறுவதற்காக உழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவரும் சொல்றாரு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி, annamalai போன்றவர்களை மேற்கு மண்டலத்தோட சேர்த்து அவங்க பிறந்த சாதியோட சேர்த்து அந்த அரசியல் தான் இருக்கு, அந்த கட்சியாகத்தான் அது இருக்கு, அதை தாண்டி எந்த பகுதியிலையும் அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்னு ஒரு பிராண்டிங் வைக்கிறாங்க. அப்போ பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை முன்வைத்து மக்களிடத்துல பேசுவது எல்லாமே போய் அவங்க அவங்க சாதி சார்ந்து, அவர்களுடைய உரிமை சார்ந்து, சாதிக்கான கோரிக்கைகள் சார்ந்து அரசியலை எடுத்துட்டு போறது நாம திரும்ப பின்னோக்கி போற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்காதா?
கண்டிப்பா கொடுக்கும். அதான் இந்த மைனாரிட்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருந்தவங்களுடைய மிகப்பெரிய பலம். க கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதாவுடைய மிகப்பெரிய பலம் என்னன்னா, அவங்கள எந்த ஒரு ஜாதியோடையும் ஐடென்டிஃபை பண்ணி பேச முடியாது. அவங்க எந்த ஒரு ஜாதியோட ஐடென்டிஃபை பண்ணி பேச மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் பொதுவானவங்க அப்படிங்கிற வாய்ப்பு அவங்களுக்கு இருந்தது. அந்த வாய்ப்பை வந்து இவங்களும் உருவாக்கி, காமராஜ் அந்த வாய்ப்பை தனக்கு உருவாக்கலையா? அவர் அவர் எந்த ஜாதியிலிருந்து வந்தாரோ அந்த ஜாதியுடைய எண்ணிக்கை பெருமளவில் இருந்த போதும் அவர் தனக்குன்னு சொல்லி எல்லாருக்குமானவர், ஏழை பங்காளர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து அவருக்கு வந்து கிடைக்கலையா? இப்போ காமராஜர் பற்றி சில பேர் வந்து ரொம்ப பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அவர் தன்னுடைய ஜாதிக்கு நிலைமை பண்ணாருன்னு. உண்மை என்னன்னா எல்லா ஜாதிக்கும் தான் பண்ணாரு. அந்த கம்யூனிட்டியில வந்து ஆண்டர்பிரினரியல் ஸ்பிரிட் ரொம்ப அதிகமாக இருக்கு. அவங்க நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. இது காமராஜர் குறை சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அண்ணாச்சி கடைன்னு சொல்லி எப்படி த இது சென்னையில் வந்து ஃபேமஸ் ஆச்சு, அது காமராஜ் எந்த விதத்துல காரணமா இருந்தார். இவங்ககிட்ட திறமை இருந்தது, அந்த திறமையை பயன்படுத்திட்டாங்க. அவங்கவங்களுடைய திறமையை வளர்க்கறதுக்கு வந்து என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் வந்து ஒரு அரசுல அரசு முதலமைச்சர் முதல்ல காமராஜர் வந்து செஞ்சார், அதுல சந்தேகம் கிடையாது.
நீங்க சொல்ற அந்த ப்ராசஸ் நீங்க சொல்ற அந்த ப்ராசஸையும் ரிவர்ஸ் பண்ற விதமாக, அதையும் வந்து திரும்ப மாற்றும் விதமாக இந்த கள் இறக்குவதற்கான போராட்டம் அப்படிங்கிற கோரிக்கையோட சேர்த்து அதையும் பார்க்க வேண்டியது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
அதுக்கப்புறம்
அது சீமான் நடத்துறாரு அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை, அது ரிவர்சல் ஆஃப் சர்டன் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற மாதிரியும் அதை பார்க்க முடியுமா?
இல்லை சார், நான் அப்படி பார்க்கல. இப்போ டாஸ்மாக குடிச்சு சீரழிகிற குடும்பங்கள் நிறைய இருக்காங்க. அதனால கள்ளு குடிச்சு சீரழிஞ்சிருவாங்கன்னு சொல்லி நான் நினைக்கல. என்ன சொல்லப்போனால் டாஸ்மாக்கில் விற்கிற எல்லா மதுபானங்களுமே வந்து சுகர் பேஸ்ட், அது உடல் நலத்துக்கு கேடு விளைவிப்பவை. ஆனால் கல் வந்து அந்த அளவுக்கு கேடு விளைவிப்பது கிடையாது அப்படிங்கிறது உண்மை, மறுக்க முடியாத உண்மை. அதுக்கப்புறம் குடியை வந்து நீங்கள் குடியை அனுமதிக்கிற அதே நேரத்தில் குடிப்பழக்கத்துடைய கெடுதலை பற்றி, எக்ஸசிவ் ட்ரிங்கிங், அதனுடைய கொடுமையை பற்றியும் மக்களுக்கு வந்து தொடர்ந்து பிரச்சாரம் பண்ண வேண்டியது அவசியம். இப்போ டாஸ்மாக் வச்சுக்கிடுவோம், கல்லை வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து அந்த கள் இறக்குற தொழிலாளர்கள் அந்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரிக்கே வந்து ஒரு பெரிய பின்னடைவா போயிடுச்சுங்கிறது உண்மை. அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய நினைப்பு. ஆனா இவங்களுடைய போராட்டத்தை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. இப்ப இந்த போராட்டத்துக்கு வந்து சரியான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு போராட்டம் அரசின் கொள்கைக்கு எதிராக இருந்தால் அரசு அந்த போராட்டம் நடத்துபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும். உப்பு சத்தியாகிரகம் காந்தி நடத்தினாரு, அதுக்கு எதிராக வந்து அரசு நடவடிக்கை எடுக்கலையா? அது மாதிரி இதுலேயும் வந்து இன்னைக்கு அரசு வந்து மதுபான கொள்கையில வந்து கள் இறக்கிறது இல்லைன்னா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இந்த கள் இறக்க அனுமதிக்கப்பட வேண்டும்ங்கிற அந்த கொள் அந்த இது வந்து அந்த முழக்கம் வந்து தவறான முழக்கமாக நான் நினைக்கிறேன்.
அதாவது அதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறீங்க, அரசிடம் கோரிக்கை வைக்கிறீங்க, அரசு செவி சாய்க்குதா இல்லையாங்கிறத தொடர்ந்து நெகோசியேட் பண்றீங்க, அதுக்காக போராட்டம் நடத்துறீங்கிறது எல்லாம் ரைட்டு சார். நீங்க உப்பு சத்தியாகிரகம் மாதிரி கல் இறக்கும் போராட்டத்தை நடத்த போனாங்கன்னா கல் இறக்கு தடை செய்யப்பட்டிருக்குது. இப்போ வந்து கல் தென்னை மரத்துல பனை மரத்திலேயோ தென்னை மரத்திலேயோ கல் வைக்கக்கூடாது அப்படின்னு தடை செய்யப்பட்டிருக்குது. அங்க போய் அதை வைத்து அதை இறக்குனாங்கன்னா அவங்க வந்து சட்டப்படி குற்றம் செய்தவர்களாகிறார்கள்.
ஆமா.
சிறைக்கு போவதற்கும் அந்த வழக்கை சம்பாதிப்பது சந்திக்கிறதுக்கும் அவங்க வந்து தயாராக இரு இருந்து போராட்டத்தை நடத்தினா பரவாயில்ல. போட்டோ ஷூட்டுக்காக ஏணி வச்சு மேலே ஏறிட்டு அங்க மரத்தின் உச்சியில இருக்கிற மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு அங்கிருந்து கல்லு எல்லாம் எடுக்காம வேறு எதையோ கீழே வந்து பருகி விட்டு நாங்க போராட்டம் நடத்திட்டோம்னு சொல்லி கலைந்து போவதை எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னா அவங்க சினிமா எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். போராட்டம் நடத்தல, சினிமா எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான். வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு? இப்படிப்பட்ட ஸோ இப்படிப்பட்ட செயல்கள் நடந்தால் அது எந்த ஒரு போராட்ட போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்களோ அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்திடும்.
கொச்சைப்படுத்தும்.
எப்படி
சரி, அதை இன்னும் டீட்டெயில்டா போனா ஆரம்பத்திலிருந்தே கொச்சைப்படுத்தக்கூடிய அளவுல தான் எல்லாமே நடந்திருக்குங்கிற விஷயங்களுக்குள்ள எல்லாம் போக வேண்டியது இருக்கும். இப்போ அது தவிரவும் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை விளம்பரத்துக்காக எல்லாம் ஒன்றும் நாங்க நடத்தல அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. விளம்பரத்துக்காக நடத்தல, ஆனா நடத்த விடாமல் தடை செய்வதற்கு முதலமைச்சரும் அறநிலையத்துறை அமைச்சரும் தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கிறார் சார். அதை எப்படி பார்க்கிறீங்க?
ஒரு படத்துல வந்து வி கே ராமசாமி வந்து சோட்டு சொல்லுவார், ஏண்டா இப்படி இந்த காரியத்தை பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பாரு. வேண்டாம்ப்பா நல்லா இருக்காதும்பாரு இவர். ஏண்டா நான் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடியே நல்லா இருக்காதுன்னு சொல்றியம்பாரு. நீ சொல்றது எல்லாமே இது வரைக்கும் அப்படித்தானப்பா இருந்துச்சுன்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. அது மாதிரி இவங்க இந்த பிள்ளையார் போராட்டத்துல ஆரம்பிச்சு இவங்க போராட்டம் எல்லாமே கலவரத்துலதான் முடிஞ்சிருக்கு. அதனாலதான் இதுலயும் அப்படி ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் முதல்லயே எச்சரிக்கையா இருக்காரு. வேற ஒண்ணும் இல்லை. இந்த குழம்புன்னு குட்டையில மீன் பிடிக்கிறதுங்கிறது தான் BJP யுடைய வழக்கம், சந்தேகமே இல்லாமல். இது வரைக்கும் நீங்க அரசியலை பாருங்க, இந்திய அளவில் உள்ள அரசியலை பாருங்க, தேசிய அரசியலை பாருங்க. இதுல வந்து சங்க ஒரிசால வந்து தேர்தல் சமயத்துல என்ன சொன்னாங்க? பூரி கோயில் பூரி ஜெகநாதனுடைய இது வந்து ட்ரெஷரி சாவி வந்து Tamilnadu ல திருடிட்டு போயிட்டாங்கிற அர்த்தத்தில் பேசினார் ஒரு நாட்டுடைய பிரதம மந்திரி. இதெல்லாம் இன்னைக்கு அவர் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை. இப்படி ஒரு பொய்யை சொல்லி மக்களை வந்து ஏமாத்தி அவங்கள கோபப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து தவறு. இந்த நாட்டுடைய பிரதமர் லெவலில் உள்ள ஒருத்தர் அதை செய்யவே கூடாது அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை. அப்படி அங்க பேசினார்.
வழிமுறைகள் வழிமுறைகள் முக்கியம் இல்ல, நினைக்கிறத சாதிக்கிறோமா இல்லையாங்கிறது தான் முக்கியம், அதுதான் வெற்றிக்கு அடையாளம், அதுதான் தலைமை பண்பு அப்படின்னு எல்லாம் புதிய தியரிகளை வச்சிருக்காங்கல்ல சார். எண்ட் ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு கூச்சம் இல்லாம டிக்ளேர் பண்றாங்க மாநாடுகள்ல.
ஆமா ஆமா. ஆனா இது இதோட காந்தியை ஒப்பிட்டு பாருங்க. குயிட் India மூவ்மெண்ட் நடத்தணும்னு காங்கிரஸ்ல வந்து ரொம்ப பெரிய அழுத்தம் வந்த உடனே தனி மனித சத்தியாகிரகமா அதை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி வினோபாவை அந்நேரம் தான் அவர் வந்து கொண்டு வந்தார். தனி மனிதரை வந்து முதல்ல அந்த அது வரைக்கும் வினோபா யாருக்குமே ஊர்ல உலகத்துல அவர் யாருன்னே தெரியாது.
தெரியாது.
அதுக்கப்புறம் ஒரு பின்னாடி ரொம்ப பெரிய ஆளை வந்து இந்த ஏழை எளியவர்களுக்கு வந்து நிலதானம் செய்யறதுக்கு வந்து முயற்சிகள்லாம் எடுத்தாருங்கிறது வே- வேற கதை. ஆனா அதுல கொஞ்சம் போராட்டம் வந்து வலுத்த உடனே வன்முறை துவங்கின உடனே காந்தி வந்து போராட்டத்தை கைவிட்டார்.
கைவிட்டார்.
அப்படி இருக்கக்கூடாது. நேரு கூட சொன்னார், அந்த வன்முறை என்று நீங்கள் சொல்லும் அத்தனை பேருக்கும் நான் பொறுப்பேற்கிறேன், அவருடைய உணர்ச்சிகள் சரியானவைதான் நேரு கூட சொன்னார். ஆனா காந்தி முடியாதுன்னு சொல்லிட்டு நம்முடைய இது வந்து சரியா இருக்கணும், மெத்தட் சரியா இருக்கணும், சரியா இருக்கணும். ஒண்ணு நேதாஜி மாதிரி ஓப்பன் வார் தொடங்கணும். You declare an open war, அது ஒண்ணு. இல்லைன்னா காந்தியை மாதிரி உள்நாட்டுல நான் வந்து சத்தியாகிரகம் நான் வயலன்ஸ்னு ஒரு யுத்தம் நடத்தினேன்னா அது நான் வயலண்டா தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கணும். ஆனா இன்னைக்கு உள்ளவங்ககிட்ட அது வந்து இல்லை. ஜாதி கலவரத்தை தூண்டலாம், மத கலவரத்தை தூண்டலாம், என்ன வேணாலும் பண்ணி ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த மணிப்பூர் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் எரிஞ்சிட்டு தான் இருக்கு. ஊரெல்லாம் போறார். சைப்ரஸுக்கு இருபது ஆண்டுக்கு அப்புறம் India வின் பிரதமர் போகிறாருன்னு அட்வர்டைஸ் பண்றாங்க. அவ்வளவு தூரம் போறவர் ஏன் மணிப்பூருக்கு போக மாட்டேங்கிறாரு? ஏன் தைரியம் இல்லை?
சார் திமுகவுக்கு தான் சார் பயம் இருக்கு, மற்ற எல்லாரும் தைரியமா இருக்காங்க சார். தேர்தலில் தோத்து போவோமோன்னு திமுகவுக்கு தான் பயம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாம ஜெயிக்க முடியாது அப்படின்னு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கிறவங்க யாருங்கிறது தெரியுது. கூட்டணி சேர்ந்த உடனே திமுக பயந்துடுச்சு, விஜய் அரசியலுக்கு வராருன்ன உடனே திமுக பயந்துடுச்சு. இப்படி திமுக பயந்த விஷயங்கள்னு அவங்க போடுற லிஸ்ட் வந்து எண்ணிலடங்காதவை. ஆனா உண்மையிலேயே இன்னொரு டைம் திமுக வந்துருமேன்னு பயந்து போய் தான் எல்லாரையும் ஒரே கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து ஜெயிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணுவோங்கிற முயற்சியில அவங்க இருக்கிறாங்க. ஆனா அப்படி ஒன்றும் ரிசல்ட் வரும்னு தெரியல. அதனால அவங்க திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசிட்டே இருக்கிறாங்க சார்.
அவங்களுக்கே தெரியல ரிசல்ட் வருமானு, அதனால பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு செய்தி சார், ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர் ஆசிரியர் கூட்டமைப்பு அவங்க வந்து விஜயை சந்திச்சு, நடிகர் விஜயை சாரி தவெக தலைவர் விஜயை சந்திச்சு தங்களுடைய கோரிக்கைகளை விவரித்தார்கள், ஆதரவு தேடினார்கள் அப்படின்னு ஒரு செய்தி முதல்ல வந்தது. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து மறுப்பும் வந்துடுச்சு. அவங்களுடைய கூட்டமைப்புல இருக்கக்கூடிய யாரோ ஒரு யூனியன் போயிருக்கலாம், அல்லது வேறு ஆசிரியர் கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள் ஜாக்டோ ஜியோல இல்லாதவங்க போயிருக்கலாம். ஜாக்டோ ஜியோ சார்பாக நாங்க யாரும் போகல அப்படின்னு அவங்க வந்து மறுப்பு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கிறீங்க? இந்த மாதிரி அரைகுறை உண்மைகளோடு கூடிய பொய் செய்திகள், பொய்ன்னு சொல்லாம அரைகுறை உண்மைகளோடு கூடிய செய்திகள், ஏதோ ஒரு அரசியல் ஏதோ ஒரு ஆசிரியர் அமைப்பு பாக்குதுன்னு வச்சுக்கிட்டா அதை உடனே ஜாக்டோ ஜியோவோட சேர்த்து சொல்லிடுறது. அந்த மாதிரி செய்திகள்லாம் இனிமேல் வருவதற்கு தேர்தல் காலத்துக்குள்ள இப்படி எத்தனை செய்திகள் வரும்னு எதிர்பார்க்கலாம் சார். இதை எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறதும் சமூகத்துக்கு சமூகத்துல இதை எப்படி புரிந்து கொள்வார்கள், எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஏன் அடுத்து அடுத்த செய்தி கூட போடுவாங்க. உதயநிதி விஜயுடன் ரகசிய சந்திப்பு அப்படின்னு போடுவாங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து போடுவாங்க, உதயநிதி குப்பம்பட்டி பள்ளி ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கதுன்னு போடுவாங்க.
<laughs>
<laughs> இந்த மாதிரி நிறைய போடுவாங்க. அதெல்லாம் எதிர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, DMK உடைய IT wing வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதாவது இன்ஸ்டன்ட்லி அவங்களால வந்து செய்திக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கணும். அரசு தரப்புல ஏற்கனவே அப்படி ஒரு அமைப்பே இருக்கு. இவர் கார்த்திகேயன் அதில் இருக்கிறாரு.
ஆமா,
கட்சி சார்புலையும் அது இருக்க வேண்டியது இப்ப ரொம்ப தேவை.
அரசு தொடர்பான விஷயத்த அந்த அமைப்பு பார்த்துக்கும் அப்படின்னா, கட்சி தொடர்பாக இப்படி வரக்கூடிய எல்லாத்தையும் உடனடியாக மறுக்கிறதுக்கு ஒரு யூனிட் தேவை அப்படின்னு சொல்றீங்க சார்.
ஆமா. ஆமா. இல்ல, இருக்கிற யூனிட் விழிப்பா இருக்கணும். ஏற்கனவே ஒரு IT wing இருக்காங்கல்ல, அவங்க தான் இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கணும்.
ஆ ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். வணக்கம் சார், நன்றி.
கண்டிப்பா. வணக்கம், வணக்கம்.
நன்றி.